Chandramouli, mister Chandramouli, ஏ என்ன ரொம்ப நாளாக உங்களை பார்க்க முடியல, எங்கே என்ன பண்ணுறீங்கன்னு தெரியல. ஒய் what is this? இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கா? இதுதான் நம்ம நடிகர் கார்த்திக். கார்த்தி இல்லை, கார்த்திக். nadalum makkal katchi என்று ஒரு கட்சியை ஆரம்பித்து அவர் அப்பப்போ தேர்தல் நேரத்தில் சரியாக வந்து விடுவார். அவ்வளோ நாள் எங்கே இருந்தார், என்ன பண்ணார், அந்த கட்சி என்ன நடந்தது, பொதுக்குழு குடிச்சா செயற்குழு குடிச்சா, கொள்கை என்ன, அது யாருக்கும் தெரியாது, அவருக்கே தெரியுமான்னு தெரியல. நம்ம இந்த தேர்தலில் நம்ம நாடாளு nadalum makkal katchi நம்ம நாட்டை பிடிக்கணும் அப்படிலாம் பேசுவார். நிறையா வருவாங்க, அவரை நம்பி நிறையா பேர் வருவாங்க, நிர்வாகிகள் வருவாங்க, மீட்டிங் போடுவாங்க. அப்புறம் அந்த கூட்டணிக்கு நான் போகிறேன், இந்த கூட்டணிக்கு போகிறேன், நான் ஏதாவது ஒரு ஒரு கூட்டணி போவேன், நான் அந்த தேர்தலை நாங்கள் ஆட்சியை அநேகமாக பிடிச்சிருவோம் அப்படிலாம் பேசுவார். இந்த முறையும் திருநெல்வேலிக்கு வந்திருந்தார். வந்திருந்தப்ப அவர் கட்சிக்காரங்களுடைய நிறையா விஷயங்கள் பேசினார். பத்திரிகையாளர்களிடமும் நிறையா விஷயங்களை அவர் பேசியிருக்காரு. அவர் என்ன அவருடைய திட்டம் என்பதை நாம் இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே.
இந்த கார்த்திக் உடம்புல இருந்து மூச்சு இருக்கும் வரை உங்களுக்கு தான் இருப்பான். நம்ம சிங்கையா வீரர்களுக்கு எந்த காலத்தில் பஞ்சம் இருந்திருக்கு நம்ம கிட்ட? ஆணவத்துக்கும் அராஜகத்துக்கும் தலை வணங்க மாட்டான் இந்த கார்த்திக் முதலமைச்சர். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏன் ஒரு இடத்துல பேச்சுவார்த்தை நடத்துனீங்க? உண்மை. ஏன் இன்னொரு இடத்துல நடத்தல? கூப்பிடல. மரியாதை நிமித்தம் அவ்வளவுதான் இப்ப சொல்லுவேன். இதை தாண்டி அவர்கள் சொன்னால் எனக்கு அதற்கு மேலேயும் பேச தெரியும் சொல்றேன். இன்னைக்கு நடக்கவிருக்கும் நம்முடைய அசம்பிளி எலெக்ஷன்ல நான் கேட்டுக்கிறது எல்லாம் ஒரு பலமான கூட்டணியில் தான் நாம் சேருவோம். நம்ம நம்ம ஜனங்க அப்படிதான். லோக்சபா எலெக்ஷன்ல மேடைக்கு மேல மேடைக்கு மேல நான் பேசினேன். இதெல்லாம் நடக்கும்னு ரெண்டு வருஷமா அதுதான் நடக்குது. நம்முடைய நாடு இந்திய நாடு ஒரு விசித்திரமான ஒரு நாடு, உணர்வு பூர்வமான ஒரு நாடு, நாம் நேசிக்கும் ஒரு நாடு. என்ன சொல்ல வரேன்னா, திராவிட கட்சிகளை இங்கே இருந்து விரட்டுவோம் என்று சொல்வதில் அர்த்தமே கிடையாது. என்னால் முடியாது.
முடியாது. டிபேட்டை வச்சுக்கலாம், எந்த மேடைக்கு வேணா கார்த்திக் வர பேசலாம். இது வந்து அகம்பாவத்திலையும் ஆணவத்திலையும் சொல்ல, ரொம்ப பணிவா கேட்டுக்கிறேன். சில கேள்விகள் தான் கேட்பேன், முடிஞ்சா நீங்க பதில் சொல்லுவீங்க, இல்லை நீங்களும் கேளுங்க நானும் பதில் சொல்றேன், அவ்வளவுதான். புதிய தலைமுறை டெஃபினட்டா இந்த தடவை ஜெயிப்போன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீங்க எப்படி வேணா எடுத்துக்கலாம். ஐயோ ஐயா உங்களோட நான் மல்லு கட்ட முடியாது. நான் சொல்ல வேண்டியது இதெல்லாம் தேவை, இதெல்லாம் வேணும், இதெல்லாம் இருக்கா இல்லையான்றது முடிவு பண்ண போறது மக்கள்.